அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு தொழுகையை பேணுவோம். பாவங்கள் என்றால் பெரும் பாவங்கள் உள்பட அனைத்து பாவங்களும் தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படும் என்று விளங்கிக் கொள்ளக் கூடாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மாவாகிய அவற்றுக்கிடையே ஏற்படும் பாவங்களுக்கு பரிகாரங்களாகும், பெரும் பாவங்கள் செய்யாதவரை. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 394. இவ்வாறு தொழுதால் மட்டும்தான் பாவங்கள் மன்னிக்கப்படுமா? தொழுகைக்குரிய அனைத்து முன்னேற்பாடுகளை செய்யும் போதும் பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னித்து தகுதிகளை உயர்த்தும் செயல்கள் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். மக்கள் ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமமான சூழ்நிலைகளிலும் உழுவை முழுமையாக செய்வதும் பள்ளிவாசல்களை நோக்கி அதிகமாக காலடிகளை எடுத்து வைத்து செல்வதும் ஒரு தொழுகைக்கு பின் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பதும் ஆகும். இவைதான் கட்டுப்பாடுகளாகும் என்றும் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 421. இவ்வாறு தொழுகைக்காக செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் நன்மையாக அமைகிறது. தொழுகை பாவ பரிகாரமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சொர்க்கம் செல்வதற்கு துணை சாதனமாகவும் உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.